அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. நமது சேனல் பல்வேறு விழிப்புணர்வு கண்ட பதிவுகளை தொடர்ந்து போட்டுட்டு வரும். அதிலும் குறிப்பாக மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு வறுமை ஒழிப்பு, இல்லாமை கல்லாமை, நீட் தேர்வு, என்டிஏ என்று சொல்லக்கூடிய தேசிய அளவில் நடத்தக்கூடிய நுழைவுத் தேர்வுகள், பல்வேறு தேர்வுகளை பற்றியெல்லாம் பதிவுகளை தொடர்ந்து பதிவிட்டுக் கொண்டே வருகின்றோம். அந்த வகையில் இன்று இப்பொழுது ஒரு முக்கியமான காணொலி. இந்த காணொலியும் நுழைவுத் தேர்வை பற்றியது. நுழைவுத் தேர்வுகள் அகில இந்திய அளவில் என்டிஏ என்று தேசிய தேர்வு முகமை என்று ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு நடத்துகின்ற தேர்வை பற்றிய காணொலி இது. ஆனால் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கின்ற அன்பர்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பல நூற்றாண்டுகளாக பெரும் மக்கள் கூட்டத்துக்கு கல்வி குறிப்பாக கிடைக்கல. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் கல்வி கிடைக்காத மக்கள் தான் பெரும்பான்மையான மக்களாக இருந்திருக்கிறார்கள். அப்போ இந்தியாவில் வந்து இந்த உரிமை மறுப்பு என்பது ஒரு சமூக மரபாகவே தொடர்ந்து, இந்த சமூகத்தை சார்ந்தவங்களை படிக்க கூடாது, இந்த சமூகத்தை சார்ந்தவர்களெல்லாம் பள்ளிக்கூடமே வரக்கூடாது என்றெல்லாம் இருந்த காலங்கள் இருந்தது. ஐரோப்பியாவில் மறுமலர்ச்சி காலம், ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் விடுதலை இயக்கங்கள், சீர்திருத்தங்களுக்கான கிளர்ச்சிகள் என்ற பல்வேறு வடிவங்களில் தோன்றிய முற்போக்கு இயக்கங்கள் காரணமாக கல்வி கற்கும் உரிமை உள்ளிட்ட சில உரிமைகள் சமூகத்தின் அடித்தட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அரசியல் விடுதலை அடைந்த இந்தியாவில் குடிமக்களின் கல்வி அறிவு மேம்பட இந்திய அரசமைப்பின் கூட்டாட்சி முறைப்படி மத்திய மாநில அரசாங்கங்கள் பல கொள்கை முடிவுகளை, திட்டங்களை மேற்கொண்டன. அதன் விளைவாக கடந்த காலங்களில் கல்வித்துறையில் நல்ல முன்னேற்றம் அடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் தேசத்தின் ஒட்டுமொத்த மனிதவள மேம்பாட்டை பின்னோக்கி இழுத்துச் செல்லும்படியான சில நிகழ்வு போக்குகளும் ஏற்பட்டிருக்கின்றன. நுழைவுத் தேர்வுகள் கூடுதலான பொது தேர்வுகள் என்னும் பெயரில் வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாக எழுந்திருக்க விமர்சனங்கள் புறந்தக்கவை அல்ல. அப்போ மருத்துவ படிப்புக்கான மாணவர் சேர்க்கை தீர்மானிக்கும் நீட் நுழைவுத் தேர்வு, ஆர்கிடெக்சருக்கான தேர்வுகள், வேறு படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வுகளை எல்லாம் தேசிய தேர்வு முகமை நடத்துகிறது. அநேகமாக இது போன்ற தேர்வுகளைத்தான், போட்டித் தேர்வுகளையே வெளிநாடுகளிலும் நடத்துகிறாங்க. நீட் நுழைவுத் தேர்வு உள்ளிட்ட மேலும் பல காரணங்கள் இந்தியாவில் மருத்துவ படிப்பை மேற்கொள்ள முடியாதவர்கள், நீட் தேர்வு எழுதி சீட்டு கிடைக்காதவங்க ரஷ்யா, வியட்நாம் போன்ற வெளிநாடுகளில் மருத்துவம் பயின்று உரிய தகுதியுடன் தலை சிறந்த மருத்துவர்களாக மாறுகிறார்கள். இந்தியாவில் மேலினாலும் இன்றும் பணியாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆண்டுகளில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளின் அடிப்படையில் மருத்துவம், பொறியியல், சட்டம் இன்ன பிற படிப்புகளுக்கு தேசிய அளவில் நுழைவுத் தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் இன்று வரை அந்த தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அப்போ என்டிஏ தேசிய தேர்வு முகமை நடத்துது. மாணவர் அனைவரும் ஒரே தேர்வை எழுத வேண்டி இருப்பதால் இத்தகைய நுழைவுத் தேர்வு முறையின் வழியாக எவ்வித குளறுபடிகளும் இல்லாத நியாயமான மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்று பரவலாக நம்பப்படுகிறது. அது உண்மையா? இந்தியாவில் நுழைவுத் தேர்வுகள் சட்டப்பூர்வமானதும் மக்களின் நம்பிக்கைக்கு உரிய ஒன்றாகவும் கருதப்படுகிறது. உண்மையா? உண்மையில் கவனமாக ஆய்வு செய்து பார்த்தோமேயானால் நுழைவுத் தேர்வு முறை குறித்த கூற்றுகளும் நம்பிக்கைகளும் கேள்விக்கு உரியதாக ஆகிவிடுகிறது. மகாராஷ்டிரத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டு வசதி மேம்பாட்டு குழுமத்தில் ஆள் சேர்க்கைக்கான தேர்வு நடைபெற்ற பொழுது தேர்வுக்கு முன்னதாகவே வினாத்தாள்கள் வெளியாகிவிட்டது. மத்திய பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற வியாபம் ஊழல் நாட்டையே உலுக்கியது. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த வியாபம் தேர்வு முறைகேடுகளில் அரசியல்வாதிகள், அதிகாரிகள், மாணவர்கள், இடைத்தரகர்கள் ஈடுபட்டு இருந்தது அம்பலமாகியது. எண்ணற்ற மர்ம மரணங்களையும் நாம் கேள்வியிட்டோம். நீட் நுழைவுத் தேர்வு குறித்த சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லை என்றே சொல்லலாம். நீட் குளறுபடிகள், முறைகேடுகள் சிபிஐ விசாரணைகள் தொடங்கி உச்ச நீதிமன்றம், நாடாளுமன்றம் வரை பேசும் பொருளாக மாறின. இந்தியா, சீனா, அமெரிக்கா என்ற அநேகமாக அனைத்து நாடுகளின் நுழைவுத் தேர்வுகள் தெரிவு விடை வினா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வகைப்பட்ட தேர்வுகளாகவே நடத்தப்படுகிறது. இந்த வகைப்பட்ட தேர்வுகள் மூலமாக மாணவர்கள் அகநிலை அறிவாற்றலை சப்ஜெக்டிவ் நாலேஜ் மதிப்பீடு செய்வதற்கான வாய்ப்பு அறவே இல்லை என்பதுதான் அறிவியல் பூர்வமான உண்மை. இது போன்ற இயந்திரத்தனமான தேர்வுகள் மாணவர்களிடையே தகவல்களை சேகரித்து நினைவில் இருத்திக் கொள்ளும் ஆற்றலை மட்டுமே உற்பத்தி செய்பவையாக உள்ளன. குறைபாடுகள் நிறைந்த இந்த நுழைவுத் தேர்வு முறை மாணவர்கள் எதிர்காலம் பாதிப்புக்கு உள்ளாவதாக பல கல்வியாளர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். நுழைவுத் தேர்வுகள் உடல் ரீதியிலான பிரச்சனை உள்ளடக்கி உளவியல் பிரச்சனைகள் வரை மாணவர்களுக்கு பல்வேறு வகையில் பாதிப்புகளை உண்டாக்கி வருகிறது. வாழ்க்கை மீதான மாணவர்களின் நம்பிக்கையை உடைத்திருந்து தற்கொலையின் விளிம்புக்கு அவர்களை தள்ளுகின்றன. அவர்களின் பெற்றோர்களும் கடுமையான மன உளைச்சலுக்கு இரையாகிறார்கள். நகரப் பகுதிகளில் வாழ்ந்து வரும் சமூக பொருளாதார ரீதியில் பின்தங்கியுள்ள மாணவர்கள், ஊரகப் பகுதியில் வாழ்ந்து வரும் மாணவர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி கல்வி கற்கும் வாய்ப்பை இழந்து வருகிறார்கள். இப்படிலாம் சொல்லுது. இது ஒரு கார்த்தி இது ஒரு ஆர்டிகல்ங்க, தமிழிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆர்டிகல். அந்த நீட் தேர்வு பற்றியும் தேசிய முகமை தேர்வு பற்றியும் அலசி ஆராயுதுங்க. அந்த வகையில் தான் நுழைவுத் தேர்வு முறையின் விளைவாக எண்ணற்ற தனியார் பயிற்சி மையங்கள் ஆங்காங்கே புற்றீசல் போல தோன்றியுள்ளது. இந்தியாவில் தனியார் பயிற்சி மையங்கள் ஒரு பிரத்யேகமான தொழில் துறையாகவே விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இந்த துறையின் மதிப்பு தற்போதைய நிலவரப்படி ஏறத்தாழ ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இத்தகைய பயிற்சி மையங்கள் கார்பரேட் நிறுவனங்களை போல் இயங்குகின்றன. பெரும் பணக்காரர்கள், உயர் மத்திய தர குடும்பத்து மாணவர்கள் மட்டுமே இந்த நிறுவனங்களில் சேர்ந்து பயிற்சி பெற முடிகிறது. பணக்காரர்கள், ஏழைகள் என்னும் பிளவு இங்கே மேலும் வலுப்பெறுகிறது. இத்தகைய பொருளாதார ஏற்றத்தாழ்வு காரணமாக கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை சமத்துவமின்மை ஏற்படுத்துகிறது. ஒரே நாடு ஒரே தேர்வு என்ற கருத்தாக்கத்தை தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது முன்னிறுத்துகிறது. மையப்படுத்தப்பட்ட தேர்வு முறை சென்ட்ரலைஸ்ட் எக்ஸாமினேஷன் என்பது இந்திய அரசமைப்பின் கூட்டாட்சி முறையில் அதிர்வலைகளை உண்டாக்குகிறது. மொழி வழி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் தேவைக்கேற்ப கல்விக் கொள்கைகளும் பாடத்திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இது போன்றதொரு சூழலில் மையப்படுத்தப்பட்ட தேர்வு முறை நடைமுறைப்படுத்தப்பட்டால் பெரும் சமூக அரசியல் பின்னடைவு ஏற்படவே அதிக வாய்ப்பு இருக்கிறது என்று இந்த ஆர்டிகல் சொல்லுதுங்க. லாபம் ஈட்டுவதை மட்டுமே நோக்கமாக கொண்ட பொருளாதார அமைப்பில் கல்வி வணிகமயமாவதை மக்களாகிய நாம் முதலில் உணர வேண்டும், கற்க வேண்டும். கல்வி வணிகமயமாவதை தடுத்து நிறுத்திட வேண்டும். கல்வி என்பது ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் உள்ளார்ந்து உறைந்து கிடக்கும் வல்லமையை, திறமையை வெளிக்கொணர்வதாக அமைய வேண்டும் என்று சுவாமி விவேகானந்தர் கூறியதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கல்வி வணிகமயமாவதை அரசுகள் கட்டுப்படுத்த வேண்டும். அரசாங்க கல்வி கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட வேண்டும். வாய்ப்புகளை மறுப்பதற்கு முன்னுரிமை அளிக்கும் கல்வி முறை, நுழைவுத் தேர்வுகள் குறித்து பொது விவாதங்கள் நடைபெற வேண்டும். ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை ஏழை எளிய மக்களுக்கும் உரிய வாய்ப்புகள் கிடைப்பதை உத்தரவாதப்படுத்தும் போக்கான சமத்துவம் நிறைந்த கல்விக் கொள்கை திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று இந்த ஆர்டிகல் சொல்லுதுங்க. தமிழில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஆர்டிகல். இந்த ஆர்டிகல் எழுதியவர் அருண் அசோகன், சமூக செயல்பாட்டாளர் எழுதியிருக்காங்க. உண்மையிலேயே இந்த ஆர்டிகல் அற்புதமான ஒரு ஆர்டிகல். நம்ம ஏற்கனவே நீட் தேர்வை பற்றி பல்வேறு விஷயங்கள் எழுதியிருக்கிறோம், பல்வேறு வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த வீடியோவிலும் நாம் சொல்வதுன்னா, நீட் தேர்வு, அது போன்ற பி ஆர்கிடெக்சரு, வேறு பிஇ, பல உயர்கல்வி, அதாவது ப்ரொஃபஷனல் கோர்சஸ்க்கு ஒரே நாடு ஒரே இந்தியா என்ற திட்டத்தின் மீது ஒரே தேர்வு முறை என்று கொண்டு வருவதன் மூலமாக அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய காணொலி இது. இந்த காணொலியை பார்க்கின்ற அன்பர்களுக்கு, நண்பர்களுக்கு வேண்டுகோள், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் நீங்கள் சரி என்று கருதுகின்றீர்களா? உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இது சரி, இது தவறு, உண்மை, உண்மை இல்லை என்று கருத்துக்களை பதிவிட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களின் கனவுகளை நொசுக்குகின்ற இந்த தேசிய முகமை தேர்வுகள் நமக்கு தேவையா? நீட் தேர்வு நமக்கு தேவையா? போடுங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்களை கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். அன்டில் then பாய். நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.